வாழ்க நிரந்தரம், வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ் மொழியே. வானமலர்ந்ததனைத்து மலர்ந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கழல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழி ஓங்க துளங்குக வையகமே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. வணக்கம். அமருங்கள். உங்கள் அனைவரையும் இந்த அருமையான பகல் பொழுதிலே சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த ஆசிரியர் சிவஜோதி அவர்களுக்கு அவர்களுக்கும் பாடசாலை நிர்வாகத்திற்கும் நன்றி தெரிவித்து சில விஷயங்களை சொல்லுவோம். பாட்டில் பிள்ளை இருந்தால் மன்னிச்சிருங்க, சிலருக்கு பாட்டெலாம் படிக்க தெரியாது. நீங்க எனக்கு தெரியும், இந்த கல்லூரியை பற்றி மிகப்பெரிய ஒரு மனநிலை எனக்கு இருக்கிறது. பதினஞ்சு இருபது வருடமாக நாங்கள்லாம் ரத்னபுர பக்கம் படிப்பிச்சுட்டு அனுப்புகிற பிள்ளைகள் இங்கே வாரத்துக்கு ரொம்ப தவமாக தவம் இருப்பாங்க. நல்ல ரிசால்ட்ஸ் பெறுபேறை கொடுக்கின்ற ஒரு நல்ல புனிதமான ஒரு இடம். அதனால தான் உங்களை தேடி வந்து நான் ரொம்ப நாளன்னைக்கு ரொம்ப தூரம் போக இருந்தாலும் எப்படியாவது செஞ்சு தருவேன்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்தது. ஆகவே நீங்கள் இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நான் பாரதியினுடைய மகள் ரெண்டு பெண் பிள்ளைகள் இருந்தாங்க தானே, அந்த மாதிரி நான் பார்க்குறேன். மகன் மகன் மாதிரி இருக்கிறாங்க, பின்னுக்கு இருக்கிறாங்க, பரவாயில்ல. இப்போ விஷயம் என்னன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, நான் அந்த பாரதி தமிழ் வாழ்த்து படிச்சிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்ன அன்னைக்கு பாரதி சொல்லியிருப்பார். பாரதியை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் நிறைய தெரியும், என்னை விட தெரிஞ்சிருக்கும். ஆனால் பாரதிக்கு இருக்கின்ற விசேஷ அம்சம் தான் என்னன்னு சொன்னால், எல்லா விஷயத்தையுமே காரண காரியத்தோடு பேசியிருப்பார். நீங்கள் மேத்ஸில் படிச்சிருப்பீங்க, முக்கோணி ஒன்றினுடைய இரு பக்கங்கள் சமனாயின் சமனான பக்கத்துக்கு எதிரான கோணங்கள் சமன். இது ஒரு நிறுவல். இப்போ பாரதியும் இப்படி பேசி பழகிய ஒருத்தர். கம்பர் இருந்தார், ஔவையார் பதினாறு பேர் சேர்த்து தான் ஔவையார்னு சொல்லுவோம். அவர்கள் இருந்தார்கள், சங்க பாடல் எழுதிய பலர் இருக்கிறார்கள், நிறைய கவிஞர்களும் பெரிய பெரிய எழுத்தாளர் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாவற்றையும் விட பாரதியை இந்த உலகம் பேசுகிறது என்று சொன்னால், நீங்க எங்க நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அன்னைக்கு பாரதியோட படம் இல்லாத வீடுகள் இல்லை. எனக்கு பெரிய துக்கம், நான் அட்டன்ல ரெண்டு வா ரெண்டு கிழமை சுத்திட்டா இருக்கிற ஒரு வீட்லயே ஒரு கடையில கூட பாரதி படம் இல்லை, என்னன்னு தெரியாது. பட் நான் என்னுடைய இந்த வெப்சைட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் அப்படி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்நிய மக்களுக்கு பாரதியுடைய சிந்தனை கவர்ச்சி காரணம் காரண காரியத்தோடு அவர் பேசியிருக்கார். ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால்னு சொன்னார். சொன்னார் தானே? அவர் சொல்லுவார், கஞ்சி குடிப்பதற்கு வழி இல்லை, அதற்கு காரணம் என்னன்னு தெரியல சொல்லி. காரணத்தை பேசி பேசிய பாரதிக்கு பழகி போயிட்டு. உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு சுதந்திர வீரர், பெண் விடுதலையை பேசியவர், எழுத்தாளர், கட்டுரையாளர், நிமிர்ந்த நேரிய நடையும் துணிவு கொண்டவர். அஞ்சி அஞ்சி சாவார் இவர், அஞ்சாத பொருள் இல்லை. ரொம்ப கெடுதியா பேசுவார் கோழைகளை பற்றி. அதுதான் பாரதியை நாம் பேச வேண்டும். எதற்காக என்று சொன்னால் பன்னிரண்டு விஷயம் இருக்கிறது. பன்னெண்டு விஷயத்தையும் சார் இந்த புக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டு போயிருக்கிறேன். எல்லாத்தையும் பேசின அன்னைக்கு பசி உங்களை விடாது, உங்களுடைய நேரமெல்லாம் அதுக்கு விடாது. ரெண்டு விஷயங்களும் நான் சொல்லி பிறகு நீங்கள் இந்த புக் எடுத்து படிக்கலாம். இந்த பாரதி அப்போ தமிழ் வாழ்த்து பாட்டு இதுல பாருங்க, சூழ்காழி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. ஏன் தமிழ் மொழி ஓங்கணும், என்ன காரணம், எப்படி நினைக்கிறீங்க? இப்ப சாருக்கு ஒரு காரணம் தெரிஞ்சிருக்கும், உள்ளாருக்கு ஒவ்வொரு காரணம் தெரியும், எனக்கு ஒரு காரணம் தெரியும், நீங்கள் ஒரு காரணம் வைத்திருப்பீர்கள். தமிழ் மொழி ஓங்க வேண்டுமா ஓங்க கூடாதா? இப்படி சொன்னா ஓங்குமாங்கம்மா? ஓங்க வேண்டும். ஏன், என்ன காரணம்? ஆ பார்ப்போம். பாரதி என்ன சொன்னார் நாங்கள் பார்ப்போம், எனக்கு ஓங்க சொன்னாங்க. இப்ப பாருங்க, எப்படி தமிழ் மொழி ஓங்கணுமா? பாரதி எப்படி சொல்லியிருக்காரு? தமிழ் மொழி ஓங்கணும் என்ன செய்யணும்? உங்களுக்கு தெரியும், நமது நாடு தமிழ் மொழிக்காகவும் மொழி என்ற அது அடிப்படையில் பெரிய யுத்தத்தை சந்திச்ச நாடு இது. பல உலகத்தில் எல்லா இடம் பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கத்தக்க பாரதி எப்படி சொன்னார் தமிழ் மொழி ஓங்கணும் என்ன செய்யணும்னு சொன்னார்? யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்ச புக்கு வேணாம், கொண்டு போயிடலாம், வேற யாருக்கு விட்டுறலாம். பாரதி என்ன சொன்ன, எப்படி தமிழ் மொழி ஓங்கணும்னு சொல்லியிருக்காரு? இந்த பாட்டுல இருக்கு, இந்த தமிழ் வாழ்த்து பாட்டுல இருக்குது. எப்படி? ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி எப்படி வாழணுமா? இசை கொண்டு வாழியவே. எத்தனை தங்கச்சிமார் தம்பிமார் இதை யோசிச்சிங்களா தெரியல. இசை கொண்டு வாழணும் தமிழ் மொழி. இசைனா என்னது? ஏன் இசையெல்லாம் வச்சு இசைன்னு சொல்லிடாதீங்கப்பா. என்ன சார் ரெண்டு பல்லும் போய் தலையும் அரவாசி நரைச்சிருச்சு, இசையெல்லாம் வராது, சுருதிக்கிறதெல்லாம் கரு ஒரு கருமும் வராது. நீங்கள் பாடக்கூடிய பிள்ளைகள் இருப்பீங்க. இசைன்னா என்னது பாருங்க. துள்ளாத மனமும் துள்ளும் சொல்லாத கவிதைகள் படிக்கக்கூடாதுல்ல. அப்ப சொல்லுவாங்க இசை துன்ப இந்த கிருஷ்ணமூர்த்தியினுடைய இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நீங்க கேட்க பாட்டுல வேற பாட்டு தானே, என்ன இதுதாங்க பாட்டு. ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு வரியை பற்றியும் ஒவ்வொரு நூல் எழுதலாம். துன்பக்கடலை தாண்டும் போது தோணியாவது கீதம். இசையை பத்தி அந்த பாட்டு முழுக்க சொல்லிட்டு போவாங்க. அப்போ இசை கொண்டு வாழணும்னு பாரதி சொன்னது காரணம் என்னன்னு சொன்னா, இசைனாவே ஒழுங்கு. தமிழ் மொழி ஒழுங்குக்கு பெயர் போன ஒரு மொழி செம்மொழி. ஒழுங்குல இருந்துதான் என்ன வந்தது? ஒழுக்கம் வந்தது. ஒழுங்கு திரிவடைந்து ஒழுக்கமாகிற்று. நீங்க ராமாயணத்தை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டு சொல்லையும் ரொம்ப கவனமாக கம்பர் கையாண்டிருப்பார். அது அப்படி இருக்கத்தக்க. அப்ப இசை கொண்டு வாழணும் தமிழ் மொழி. அப்ப இசைன்னு சொன்னா ஒழுங்கு. தமிழ் மக்கள் ஒழுங்காக வாழ்ந்தாலே தமிழ் மொழி ஓங்கும். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டார். இன்னைக்கு வீரகேசரி பேப்பரையும் தினக்குரல் பேப்பரையும் அந்த அந்த பேப்பரை எடுத்து பார்த்தால் தமிழ் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரியும். பெரியார் விடுங்க, தமிழ் பிள்ளைகளை எடுத்து பார்ப்போம். பாரதி எங்கே இருக்கிறார்? கண்ணை மூடித்தான் நினைக்கிறீங்களா? இப்படி வருவார் பாரதி சேர் போட்டுக்கிட்டு அடிக்கடி. ஆ பாரதிக்கு உயிர் கொடுக்க வேண்டியது நீங்கள். அப்போ ஆ இப்போ இப்ப பார்க்க, இப்ப பாரதியை ஏன் பிடிக்கும்னு சொல்றதுக்காக பல்வேறு காரணங்களை நம்ம சொல்லிட்டு போகலாம். இப்ப பாரதியை எனக்கு பிடிக்கும் ஏன்னு சொன்னா, பாரதி ஒரு சுதந்திர வீரர். அவரை அடிமையா வச்சிருக்கல. ஒரு கோழியை பிடிச்சி ஒரு பேக்ல போட்டு அடிச்சு வச்சு இருக்காது, கக்கரிக்கும். சிம்பிளா சொல்ல போனா பாரதி அப்படிப்பட்ட ஒருவர். பாரதிக்கு சுதந்திரத்தை பிடிக்கும், எனக்கும் சுதந்திரம் பிடிக்கும், பாரதியை பிடிக்கும். இப்ப யார் எத்தனை பேருக்கு சுதந்திரம் பிடிக்காது? சுதந்திரம் வேணாமா? ஆ யாரும் கட்டி போட்டு வச்சா சந்தோஷமா இருப்பீங்களா? சுதந்திரம் வேண்டும். சுதந்திரம் வேணும்னா பாரதி வேண்டும். தமிழ் மொழி படிக்காமல் யாரும் கண்டுக்காத மனுஷன் இந்த ஆளு. கலாநிதி பட்டம் எடுத்தவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். எத்தனை பேருக்கு இது பொருத்தமோ தெரியாது. நான் மேடைகளில் சொல்லும் பொழுது பலர் அதுக்கு எதிர்த்து பேசுவாங்க, விட்டு கொடுக்கறது இல்லை. நான் செத்து போனாலும் இன்னொருத்தர் வருவார் இதை பேசுறேன். ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாரதி பிறந்த காலத்துல எல்லாம் இந்த கவிதைகளுக்கெல்லாம் இலக்கண சங்கிலி போட்டிருந்தார்கள். திருக்குறள், கம்பராமாயணம், மகாபாரதம், பல சங்ககால சீல்கள் எல்லாம் போட்டு அதுக்கு ஒரு பல ஒரு ஒரு ஏணி மாதிரி இருந்தது. ஏணியை கண்ட மாதிரி வச்சிருக்கேன், அது ஒழுங்கா இருந்தா தான் அதுக்கு ஏணி. அந்த மாதிரி செய்யுள்களுக்கு இலக்கண சங்கிலிக்குள் இந்த இலக்கியம் கட்டி வச்சிருந்தாங்க. அது மீற மீறினா குத்தம். இந்த தர்மியை பத்தி கேட்டிருப்பீங்க தானே, பாடல்ல குத்தம் இருக்குன்னு சொல்லி இந்த திருவிழால பேசியிருப்பாங்க. ஏன் இதெல்லாம் வந்துச்சு? இந்த இலக்கணம் மீறக்கூடாதுன்னு சமூகத்துக்கு சொல்றதுக்கு தான். பட் பாரதி என்ன செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டே அந்த எட்டயபுர சபையில இலக்கணத்தை மீறி பாடிட்டார். வசன கவிதையின் கர்த்தா அவர். இசைப்பா அந்த நேரத்துல சினிமா பாட்டு ஒண்ணுமே வர இல்லை, பாடல்கள் எதுவுமே இருக்கல. அந்த நேரத்தில் அவர் துணிந்து பாடல்களை முன் கொண்டாந்தார். இதைத்தான் கலாநிதி பட்டம்னு சொல்றது, கலாநிதினு சொல்றது. தன்னுடைய அறிவை சமூகத்துக்கும் தன்னுடைய தான் சார்ந்த அந்த சிந்தனையை பரப்புவது கலாநிதி பட்டம். படிக்கா நானா பாரதி சொல்லக்கூட கலாநிதி மகாகவி பாரதியான்னு தான் சொல்லுவேன். ஏன் சார் அப்படின்னு கேட்டா உட்கார வச்சு சொல்றது. அப்போ யானைக்கு தன் பலன் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. உலகத்தில் ஆறு கோடி தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். இப்ப இந்த புக்கு ஆறு கோடிக்கு கொண்டு போகலாம். தமிழர்களாகி நீங்கள் பிறந்தது குறித்து நீங்கள் சந்தோஷப்பட வேண்டும். அது அது வந்து பெருமைக்குரிய விஷயம். காரணம் என்னன்னு சொன்னா, இப்படியா நல்ல மனிதர்களுக்கும் அது சொந்தம், எங்களை போன்ற மிகவும் சின்ன மனிதருக்கும் தமிழ் சொந்தம். வரைக்கும் பெருமைப்பட வேண்டும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ பாரதியினுடைய சிந்தனைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப இந்த புக்கில் எழுதியிருக்கிறது என்னன்னு சொன்னா, பாரதியும் காதலும் என்ற விஷயம். இப்போ நான் சார்கிட்ட ஒளிவா மைக்கெல்லாம் கேட்டேன்னு சொன்னா, நான் பேச வர விஷயம் கொஞ்சம் கச கொஞ்சம் இந்த என்ன சொல்றது ட்ரிக்கியான விஷயம். பாரதியும் காதலும். காதல்னா என்னது? என்ன சார் நீங்களுமா வந்து இதை பேசுறீங்க அப்படின்னு கேட்பீங்கன்னா, கொஞ்சம் பேர் பேசுங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேர் பேசாதீங்கன்னு சொல்லுவீங்க. ஐலண்ட் மத்திய கல்லூரி மாணவர்கள் அப்படி சொல்லுவீங்க, சார் அதெல்லாம் பேசாதீங்க சார், சார் அந்த சார் அடிச்சிருவார் அப்படின்னு. கவனமா கேட்கணும் நீங்க. இந்த நூலில் நான் இந்த பாரதி என்ற மனுஷன், இப்படிப்பட்ட மனுஷன், படிக்காமலே கலாநிதி வாங்கிய மனுஷன், பாரதியினுடைய தெய்வ நம்பிக்கைக்கு ஈடிணையாக எதுவுமே கிடையாது. ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
Sorry sir.
ஏன் அப்படி சொல்றீங்க? நல்லதோர் வீணை செய்தே நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ. சிவசக்தியும் பராசக்தியும் பா அவ்வளவுக்கு பாடின மனுஷன் வேற யாரும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரையில. எத்தனை பாடல்கள் அவர் அது பக்தி பாடலாகவே பாடி வைத்திருக்கிறார். அது பாடல்கள் போல அது ஒரு பக்திக்குரிய விஷயம். இப்ப அப்படிப்பட்ட மனுஷன் தான் இந்த காதலை பேசியிருக்காரு. சாதாரண வண்ணதாசன் பேசினார், வைரமுத்து பேசியிருக்காரு, பழைக்கால எல்லாரும் பேசுறாங்க, இவரும் பேசியிருக்கார். விசேஷமாக பெண் விடுதலையை நேசித்த ஒரு மனுஷன் காதலை பத்தி பேசியிருக்கார். சொல்ல பாரதியை போல பெண் விடுதலைக்கு எதிராக பெண் விடுதலையை நேசித்து குரல் கொடுத்த வேற மனுஷன் அந்த காலத்துல இல்லை. அப்ப என்ன சொல்லியிருப்பார் உங்களுக்கு? ஆச்சரியமா இருக்குல்ல? இதுல பன்னெண்டு தலைப்புகள் இருக்கிறது. இப்ப நான் பன்னெண்டு தலைப்பு கீழே பேசியிருக்கிறேன். இது எல்லாத்தையும் பேச போனா உங்களுக்கு எல்லாம் கசந்து போயிடும். பாரதியும் காதலும், பாரதியும் வேதாந்த பொருளும், காதலின் வெகுமதிகள், மனைவியும் காதலும், பாரதியின் படி, நிறைய பன்னெண்டு சாப்டர்ல பேசியிருக்கிறேன். இப்ப நான் ஏறக்குறைய இருநூத்தி இருபது புத்தகம் கொடுத்துட்டேன் இந்த ரெண்டு நாள் அட்டன் டவுன்ல. பார்த்து பார்த்து இதாங்க சார் மாதிரி தெரிஞ்சவங்க பிள்ளைங்க இப்போ காலையில் ரெண்டு புத்தகம் எடுத்தாங்க கொடுத்துட்டேன். ஏன்னா காதல்னு வாங்கி வாசிக்கிறாங்க. பாரதி காதலா என்னன்னு பார்ப்போம். பா படிக்க போனா தான் உள்ளுக்குள்ள விஷயம் தெரியும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த பாரதியினுடைய வேதாந்த பொருள் என்னன்னு நான் சொல்ல சொல்ல போறேன். இப்போ எத்தனை பேருக்கு காக்கை சிறகுநிலை நந்தலால் இந்த பாட்டு தெரியும்? தெரியுங்களா? அது தெரியாம யாருக்கு கேளாதே, ஆனாவரி படிக்கிற பிள்ளை எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு பிள்ளைங்க யாராவது ஒருத்தர் பா பாடுவீங்களா? அந்த பாட்டு நடனமெல்லாம் ஆடி இருப்பீங்களே, யாராவது ஒரு ஆள் பாடுங்களேன் பார்ப்போம். இசை தெரிந்தவங்க. சங்கடமா? நான் சொன்னேன், இந்த பாரதியை பேசின உடனே துணிவு வர வேண்டும். துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் மூணு தரம் சொல்லுவாரு. மனுஷனுக்கு மூணு விதத்துல அச்சம் வரும். சரீரத்துல அச்சம் வரும், ஹாவியில அச்சம் வரும், ஆத்மாவில் அச்சம் வரும். மூணு அச்சம் இருக்கக்கூடாது. பாரதி காக்கச்சிறையில படின்னு சொன்னா ஒரு மாதிரி யோசிக்கிறீங்க. இந்த மத்திய கல்லூரி மாணவர்கள் இப்படி செய்ய, நான் சவுத் ஆப்பிரிக்காலேருந்து வந்திருக்கிறேன், ஏழாயிரம் கிலோமீட்டருக்கு அங்காலேருந்து வந்திருக்கிறேன். நீங்க எல்லாம் என்ன பார்த்தாங்க? காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா, பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா உந்தன் சாரீரம் சுருதி பலன் சொல்றீங்களா? கலைச்சு காலையில பேசிக்கிட்டே இருக்கு. ஆறு மணிக்கு பேச தொடங்க நாள் நான் இதோட மூணாவது ஸ்கூலுக்கு போயிட்டேன். விட்டு கொடுக்க மா விட்டு கொடுக்க இல்லை. ஏன்னா ஒரு எழுத்தாளனுக்கு இருக்க வேண்டிய விஷயம் தான் சொன்ன விஷயத்தை உரிய வாசனை கொண்டு சேர்க்கறதுன்னு துணிவு தேவை. அப்ப அது நான் வச்சுட்டு போகிறேன் நான். அதனால நான் போகும்போது கொடுத்துட்டு போகணும்னு பேசிட்டு போய் கலைச்சு போயிருச்சு. பட் பாடுங்க, இசை கொண்டு வாழிய. நீங்க எந்த அளவுக்கு தமிழை நேசித்து, நான் டீ குடிக்க போனேன், அந்த கடையில போற பாட்டெல்லாம் படிக்கக்கூடாது. ஏன் படிக்கக்கூடாது? அது இருக்கிறது. இப்படி இதை செய்ய முடியாதவர்களுக்காக அது இருக்கிறது. அன்பு குழந்தைகளே, உங்களுக்கு அது முடியும், நீங்க இதை பாடிங்க. ஓகே, இப்ப அந்த பாட்டுல பாருங்க. காக்கை நந்தன்னா யாரு? விஷ்ணு கடவுள், நந்தலாலான கடவுள். காக்கை சிறகினிலே நந்தலாலா. காக்கனாவே எத்தனை பேருக்கு பிடிக்கும்? கிளினா பிடிக்கும். பச்சை கிளியே வா வா பறந்து வா படிக்கணும்.
அன்னத்துல பிடிக்கும், எல்லாத்தையும் பிடிக்கும். காக்கா யாருக்கு கருப்பு நிறம் செம்பருக்கு பிடிக்காது, கசப்பா இருக்கும். காக்காவுல கடவுள் இருக்குன்னு சொன்ன மனுஷங்க ஐயன் மீசக்கவி கவிஞர் எட்டயபுரத்து மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். என்ன சொல்றீங்க? ஏன் சொல்லி முதல்ல சொல்லிட்டேனே, பாரதி விஞ்ஞான பார்வை உள்ள கலாநிதி பட்டம் எடுத்தவர்னு ஏன் சொன்னார்? தேடி பார்த்தா எனக்கு ஆச்சரியமா போயிருச்சு. காக்கா எப்ப பறக்கும்? எப்ப சிறகு தெரியும்? பற எங்க பறக்கும்? எங்க காக்கா பறக்கும்? வானத்திலையா?
ரோட்ல
கெட்டிக்காரவங்க, எங்கே அழுக்கு இருக்கிறதோ, எங்கே ஊத்த விஷயம் இருக்கிறதோ, கெட்டுப்போன நான் அங்கதான் காக்கா பறக்கும். நல்ல விஷயம் காக்கா சாப்பிடுமா? காக்கா அழுக்கத்தான் சாப்பிடும். இறைவன் என்பவரும் அப்படித்தான். நம்ம சந்தோஷமா இருக்க போல இறைவனுக்கு வேலை குறைவு. சரி, புள்ள சந்தோஷமா இருக்குன்னு. எங்கே உங்கள் மனது வேதனைப்படுகிறதோ, எங்கே நீங்கள் துன்பப்பட்டு தனிமையில் வாடுகிறீர்களோ, அங்கே இறைவனுடைய வேலை இருக்கிறது. அதுதான் நான் அப்படி சொன்னான். காக்கை சிறகிலிருந்து பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலால். எத்தனை மரத்தை நீங்க பார்ப்பீங்க? புளிய மரத்தை பார்த்தால் புளிப்பு சுவை இறைவனுக்கு இருக்கிறது, கரும்பு மரத்தில் இனிப்பு இருக்கிறது, மிளகாய் மரத்தில் உரைப்பு இருக்கிறது. இப்படி பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலால். இந்த பார்வை சொன்ன இன்னொரு கவிஞரை சொல்லுங்க பார்ப்போம். நீங்க பாரதினா ஓடி விளையாடு பாப்பா, பாப்பாவுக்கு விளையாட சொல்லிட்டா விளையாண்டுட்டே பாப்பா இன்னும் இருக்குது, இதை தேட மாட்டீங்க. இல்லாட்டி ஒரு ஓன்னு கத்துவாங்க, அக்கினி குஞ்சி கண்ணு உதடான்னு அதை அடிடா மிதிடா நான் என்னமோ பேசுவாங்க. அதை விடுங்க. ஒரு பொருளை எடுத்துக்கொண்டால் அதனுடைய இலக்கிய சுவையை மேற்கொண்டு வரக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்க வேண்டும் விசேஷமாக பிள்ளைகளுக்கு. அப்போ இதைதான் வேதாந்த பொருள் நாங்க சொல்றது. கேட்கும் ஒளியிலெல்லாம் நந்தலால். எத்தனை ஒளி கேட்குது சொல்லுங்க பாப்போம். கண்ணு மூடி கேட்டீங்கன்னா மேசம் தட்டினா மூச்சு எடுக்கிறது சுவாசம் ஒரு ஒளி, பூக்கள் விரிகிறது ஒளி. இந்த எல்லா ஒளியிலையும் யார் இருக்கிறாரா? நந்தான் விஷ்ணு இருக்கார். யாரு சொன்னது? மீசைக்கவி பாரதி. நீங்க தூங்க வச்ச பாரதி. எங்கேயுமே காணா, போட்டோவும் காணா, உன்னையும் காணா, ஆளையும் காணா, வசனமும் காணா. தூங்க வச்சுட்டீங்க பாரதியை, தூங்க வைக்கக்கூடாது. அப்போ இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்றேன், மனதில் உறுதி வேண்டும். கேள்விப்பட்டு இந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆஹ் கேஜிஎஸ் தாஸ்ல எல்லா பாட்டும் தெரியும், இந்த பாட்டு தவிர என்ன, அப்படிதானே? அப்போ மனதில் உறுதி வேண்டும். நான் தமிழ் போட்டு ஜட்ஜ் பண்ணியிருக்கிறேன். பிள்ளைங்க எல்லாம் பேசுவாங்க, எதையோ பேசிட்டு போயிருவாங்க, இந்த விஷயத்தை சொல்லாம. இங்க பாருங்க, நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இந்த பாட்டுல உள்ள ஓர்டரை பாருங்க. மனதில் உறுதி வேண்டும், மனசுல உறுதி வேண்டும். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு? வாக்கினிலே மனசுல உறுதி இருந்தா தான் வாக்குல இனிமை இருக்கும். மனசு குழப்பமா இருந்தா பேசுற பேச்சும் குழப்பம், நல்ல பேச்சு வாயில வராது. இந்த நேரம் திட்டுறதும் குழப்புறதும் கோல் சொல்றே, மனசு நல்லா இல்லை. பிறகு பாருங்க, வாக்கினில இனிமை வேணும்னு சொன்னா அடுத்து என்ன வரணுமா? நினைவு நல்லது வேண்டும். என் நினைவு நல்லதா இருந்தா தான் என் வாக்கு நல்லா வரும். இப்ப இதுல பதினெண்டு வருஷம் சொல்லி விஷயம் சொல்லியிருக்காரு, பன்னெண்டும் ஆர்டர்ல இருக்குது. கடைசி என்ன சொல்லுவாரு? உண்மை நின்றிட வேண்டும். சமூகத்தில் உண்மை நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பன்னெண்டு விஷயமும் இருக்கணும். முதலாவது என்ன விஷயம் வேணும்?
இந்த மனசு சின்னதா இருக்கலாம், பெரிதா இருக்கலாம், உடைஞ்சு போனதா கிடக்கலாம், இதில் உறுதி வேண்டும். இந்த மீசை கவிஞனுக்கு அந்த நிமிர்ந்த பார்வை வெள் வெள்ளையனை எதிர்க்க மட்டுமில்லை, தான் நேசித்த சுதந்திரத்துக்காக போராடவும் அதை பற்றி பேசவும் அந்த உறுதி இருந்ததோடு மற்ற விஷயங்களையும் சேர்த்து கொண்டு போனார் அவர் அந்த காலத்துல. இந்த இந்த பாரதியினுடைய பாரதியம் உங்களுள் ஜீவித்தால் உங்களால் யாரையும் அசைக்க முடியாது. ஒவ்வொரு மனுஷனும் பாரதியார் நீங்க இருந்துருவீங்க. சரி, அப்ப அதுதான் வேதாந்த பொருள். இப்ப இந்த காதல் என்ற விஷயத்தையும் பாரதி அப்படித்தான் பேசிட்டு போயிருக்காரு. ஒரு விஷயம் மட்டும் பார்ப்போம். கண்ணம்மான எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாரதி கண்ணம்மா பத்தி நிறைய பேசியிருக்கு. கண்ணம்மான யாரு? இப்ப சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா, அதுன்னு அப்படின்னு என்னது? சுட்டும் விழி சுடர். விழி சுடர்னு என்னது? விழினா கண்ணு. இப்ப சேர்த்து எழுதியிருக்காங்க, புணத்தில் இருக்கிறாங்க. விழிச்சுடர். விழிச்சுடர்னு என்னது? என்னது? சூரியன். சுடர் எங்க வரும்? சூரியன் இல்லையா? சுட்டி பார்க்கும்போது கண்ணம்மா உன் விழி சூரியன் சொன்னார் பாரதி. பெரிய அதிசயம். பாரதியுடைய கவிதையை நான் சொன்ன மோசம் எடுத்து பார்த்துட்டு ரெண்டு வரையும் படிச்சுட்டு தூக்கி வச்சிடுறீங்க. போட்டிக்கே படிக்கிறீங்க வச்சிடுறீங்க, கட்டுரை எழுதுறீங்க வச்சிடுறீங்க, அதோடு வாழ மாட்டேன்றீங்க. இலக்கியம் என்று சொல்வது அதோடு வாழ வேண்டும். இலக்கியம் இதயத்துக்கு வர வேண்டும், பேப்பர்ல இருக்கக்கூடாது. அப்போ கண்ணம்மா இப்ப இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லுவார், காற்று இடைவெளியில் உந்தன் காதலை எண்ணி கழிக்கிறேன்னு சொல்லி. காற்று இடைவெளின்னு என்னது? காற்றுக்கு தான் இடைவெளி இல்லையே. இப்போ காற்று, இப்போ நீங்க சயின்ஸ் படிச்சிருப்பீங்க, காற்று என்னது? மூலக்கூறுகள், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் சொல்ற இந்த மூலக்கூறுகள். இது இடமில்லாம மூவ் பண்றது தான் காற்று. அதுக்குள்ள இடம் தேடுறவர் யாரு? எங்க அப்பா, தாத்தா, தமிழ் தாத்தா, மீசைக்கார கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். காற்று இடைவெளியில் உந்தன் காதலை எண்ணி கழிக்கிறேன். காற்று இடைவெளி எப்படி காதல் வரும்? இப்படி இதை பற்றி இந்த விஷயம் சமூகத்துல இருக்குது. இப்ப ஒரு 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 பாட்டில் இதெல்லாம் பேசியிருக்கிறாங்க. என்னது? காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, அது தெரியுதுல்ல? அது இதுதான் சொல்லியிருக்காங்க. காற்றில் அவர் பாருங்க, ஏன் சொல்றவாருன்னா எவ்வளவு அழகாக அவர்கள் தங்களுடைய வர்த்தகத்துக்கு கூட பாரதியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. பாரதின்றது சும்மா அவன் வறுமையில இருந்தான், பாரதியை பயன்படுத்தி வாழ்ந்தவர்கள் கோடான கோடி. நான் அதுல ஒரு ஆள் நடிச்சிட போறீங்க இல்ல, விற்க கொண்டு வரல. பாரதியை உங்கள் வாழ, பாரதி உங்களை வாழ வைப்பான். அது அது வந்து இந்த பாட்டு எத்தனையோ கோடிக்கு போயிருக்குது உலகத்துல, அவங்க சினிமாவில போட்டாங்க. பட் இதை சொல்லிட்டார் பாரதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயே சொல்லிட்டார், காற்று இடைவெளியில் உங்கள் காதலை கணிக்கிறேன். பாரதி கவிதையில இருக்கு. சரி, இப்ப அடுத்து இப்ப ஏன் பாரதி காதலுக்கு ஒரு விசேஷம் இருக்குன்னு சொல்லி இப்ப சார் முதல்ல சொல்லிட்டாரு தானே, சார் இந்த தமிழ் படிச்சவர் இல்லைன்னு சொல்லி சயின்ஸ் வாத்தியாருன்னு, இவருக்கு இந்த வேலை.
ஒவ்வொருவரும் தனித்துவம் மிக்கவர்கள். இங்க நீங்க ஒரு நாம் இந்த கணக்கில் ஒரு எண்பது பேர் இருக்கிறீங்கன்னு சொன்னா எண்பது பாரதி இருக்கிறார். உங்களுக்கு தானே டிஎன்ஏ பத்தி படிச்சிருப்பீங்கல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் டிஎன்ஏ வித்தியாசம், அவன் சிந்திக்கிற சிந்தனை வித்தியாசம். குழந்தைகளே, நம்ம என்ன பண்றோம்? இவரை போல் நான் வாழ பார்க்கிறேன், என்ன போல் இவர் வாழ பார்க்கிறார். தப்பு, தப்பு. பாருங்க, பாரதியின் விசேஷம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு வீரகேசரி எடுத்து படிச்சேன், நான் சொல்றதுக்கு மன்னிச்சிருங்க, மூணு பிள்ளைங்க கைத்துல கயிறு போட்டு காதல் தோல்வின்னு சொல்லி. நீங்கெல்லாம் பெரிய பிள்ளைங்க, பதினஞ்சு வயசுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன். வேதனையா இருக்கும். அதுக்கு தான் இந்த புக் எழுதி இருக்குது, படிச்சு பாருங்க. சொல்லுவார், காதலினால் சாதல் பொய்யாம், திட்ட தெளிவாக சொல்லியிருக்கார். காதலினால் சாதல் பொய்யாம், ஆதலினால் மானிடரே காதல் செய்வீர். என்னப்பா இந்த ஆள் இப்படி சொல்லிட்டான், இவ்வளவு நல்ல விஷயம் சொன்னவர்தான் சொல்லியிருக்கார். புரியுத விஷயம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி இப்ப வருது அந்த முதல் சொன்ன முக்கோணி தேற்றம். ஏன் சொன்னார்? Why this person has told like that? ஏன் சொன்னார்? விடை தான் இந்த புக்குள்ள இருக்கிறது. ஒரு விஷயம் ஏன்னா அவர் சொல்றாரு, காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்தல் வேண்டும். இப்ப யார் இப்ப காதல் செய்யும் மனைவி? மனைவினா யாரு? கல்யாணம் கட்டின பிறகுதான் மனைவி. கட்ட முதல்ல மனைவி கிடையாது, மனைவிக்கு பிறகுதான் காதலி. காதல் எல்லாம் எல்லா கன்றாவையும். இப்ப என்ன நடக்குது? பாரதியை தூங்க வைத்தது போல பாரதியுடைய சிந்தனையும் தூங்குவதால் அங்கே பலர் தூங்குகிறார்கள். இப்ப போன மாசத்துல பல்கலைக்கழகம் போன பிள்ளைகளே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போனார்கள். எப்படி நான் ஸ்வீட்டரை போட்டுக்கிட்டு அங்க வட்டவழியில தூங்குறது? நான் தூங்க முடியாது சார். எப்படி தூங்க முடியும்? உங்களுக்காக நாங்கள் வாழ்கிறோம், உங்களுக்காக பாரதி வாழ்ந்தார், எனக்காக யாரோ வாழ்ந்திருக்கிறாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு முன் இப்படி பேசிட்டு இருக்கிறேன். சிந்திக்கணும் இந்த விஷயங்களை. நீங்கள் ஸ்கூலுக்கு வரோம், ஏழு ஒன்பது ஏ எடுக்கிறோம், நான் மூணு ஏ எடுக்கிறோம், கேம்பஸ் போயிட்டு எம்பிபிஎஸ் எடுத்த பிள்ளைகளை மக்களை இதை இதை தோத்து போயிடுற வாழ்க்கையில கஷ்டப்படுகிறார்கள். எங்க ஐயன் பாரதி சொல்லி வச்சிருக்கிறார், காதல் செய்யும் மனைவியை சக்தி கண்டீர், உங்கள் எல்லாத்தையும் கடவுளாக்கிறார். என்ன கடவுளாக்கையில எங்க மனைவிக்கு இவர் சொன்ன மாதிரி போனார். தொடர்ந்து நீங்க வாசிப்பீங்க நம்புறேன். சரி, இந்த புக்கு நான் அவ்வளவு இலவசமா தரப்போறேன். இந்த புக் நான் இந்த புக்குக்காக வேண்டி இந்தியாவுக்கு சென்று பல இடங்களில் அலைந்து திரிந்து ஒரு ஒரு முக்கியமான ஆளை சந்திச்சு பயிற்சி பதிவு செய்திருக்கிறேன். உங்களுக்கு நான் இலவசமாக தருகிறேன். உங்களை கொச்சைப்படத்தில் இலவசமாக தாரேன்னு சொல்லி பாரதி விற்க முடியாது. நீங்களும் இதை வீட்டில் வைக்காதீங்க, கொண்டு போயிட்டு வாசிச்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு கொடுங்க, எல்லாருக்கும் வாசிக்க கொடுங்க. நம்ம ரோட்ல போக்குள்ள நல்லாரை காண்பதும் நன்றே. ரோட்ல போக்குள்ள நல்ல மனுஷரோட பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஔவையார் என்ன சொன்னார்? நல்லாரை காண்பதும் நன்றே, கண்டுட்டாலே போதும். நலமிக்க நல்லாரோடு சேர்ந்திருப்பது நன்றே. மாறியே சொல்லிட்டார். தீயாரை காண்பதும் தீது. தீயவரோடு சேர்ந்து பேசி பழகி கொள்ளாங்க பதிலா அதெல்லாம் போட தேவையில்லை. தீயாரை பார்ப்பதை பாருங்கள். தமிழ் அறமொழி. தமிழை பேசி பழகி வாழ்ந்த நீங்கள் வறுமையில் துடிப்பது ஏன்? கோழைகளாக இருப்பது ஏன்? தைரியமாக இருக்கணும். இந்த தமிழ் மொழிக்குள்ள வீரம் எந்த மொழிக்கும் கிடையாது. பாரதியினுடைய கவிதைகளை நீங்கள் தியானிக்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் அவருடைய மூளையில் வைத்திருக்கிற அந்த ஓடி விளையாடு பாப்பா வேற ரெண்டு மூணு பாட்டு சொல்லுவாங்க. செந்தமிழ் நாடேனும் போதினில் ரெண்டு கோலாட்டத்தோட முடிச்சிடுறாங்க. கோலாட்டம் ஆடுங்க, அது தப்பு கிடையாது. இங்க விஷயம் இருக்கிறது. ஏன்னா காதல் விஷயத்தை நீங்க சரியா புரிஞ்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில சரியா நீங்க நிப்பீங்க, தடுமாற மாட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு சினிமா உலகம் மிக வேகமாக உங்களை மூழ்கடிக்க போகிறது, மிக வேகமாக. முந்தையெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஒரு படத்தை பார்க்கறதோ, இப்ப எல்லாம் ரொம்ப வேகமா. அதனால தான் என்னை போன்ற சேரை போன்ற மனிதர்கள் துடிப்பாக இப்படி செய்கிறோம். நாங்களும் தூங்கிவிட்டால் அவர்கள் மேலெழுந்து வந்து உங்களை மூழ்கடித்து போட்டால் கண்ணால பார்த்திருக்கேன். நான் ரத்தினபுரி கல்வி வலயத்தில் ஆறு வருஷமா ஆசிரியர் ஆலோசனை இருந்திருக்கிறேன். எனக்கு தெரியும் பிள்ளைகள் படுற பாடு. இன்னைக்கு பார்த்தா நாளைக்கு கேள இந்த போய் ஒழியும் கேட்டா காதல். அம்மா அப்பா கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் அது காரணம் என்ன? அவங்க மேல எழும்புறாங்க, நாங்கெல்லாம் தூங்குறோம். நாங்கள் தூங்க மாட்டோம். எப்படியாவது பிடிவாத்தோடு வழி வந்து உங்களை சந்தித்து இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதிலே எங்களுக்கு சந்தோஷம். அப்போ இதுல நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ படிப்படியா சொல்லிட்டு போயிருக்குது. நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த நூலை கையில் எடுத்து படித்து ஒரு பாரதியாக வாருங்கள். நீங்கள் பாரதியாக, பாரதி என்ற சொல்லுக்கே ரொம்ப அழகல்லவா? பாட்டால் ரதியானவன் பாரதி. ம் அப்போ நீங்கள் பாரதியாக ஆக வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக நீங்கள் நல்லதொரு மனிதனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து உங்களுடைய பயணத்தை என்று ஒரு நாள் நமக்கு முடிவு வரத்தான் போகுது. அந்த முடிவு இன்னொரு ஆரம்பமாக. இப்ப பாரதியார் செத்து போயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி அவருடைய காலம் முப்பது வயசுல போயிட்டார் மனுஷன். இன்னைக்கு நாம் பேசுறோம்னு சொன்னா காரணம் என்ன? அவருடைய கவிதைக்குள்ளே உணர்வு இருக்கிறது, உணர்ச்சி இருக்கிறது, வீரம் இருக்கிறது, எல்லா விஷயமும் இருக்கிறது. அதனால நாங்கள் அதை பேசுகிறோம். சரியா? அப்போ இந்த நூல் சம்பந்தமாக இன்னும் நீங்கள் சில விஷயங்களை தேடி பார்த்து உங்களுக்கு பிடித்தமானவற்றை உங்கள் கட்டுரைகளிலோ, இப்போ இந்த நூலுக்கு இந்த நூலை பற்றி நீங்கள் இதை வந்து இதுக்கு உரை கொடுத்திருக்கிறது வந்து கல்வி அமைச்சில் உள்ள மிகப்பெரிய ஒரு பரதநாட்டியத்துக்கு பொறுப்பான மிகப்பெரிய ஒரு அதிகாரி ஒருவர். அது நூலில் உள்ள உள்ளடக்கங்கள் எல்லாம் மிக தெளிவாக நாலு ஐந்து வருஷமாக நானே டைப் செய்து செய்து ரொம்ப கவனமாக ஆராய்ந்து எழுதுகிற விஷயம் இது. அப்போது படிங்க, கட்டுரைகளை பயன்படுத்துங்க, பேச்சு போட்டியில் பேசுங்க. பேசும் பொழுது சுவாரஸ்யமாக இப்போ நாங்கள் பேசணும் அவ்வளோ சுவாரஸ்யம் கிடையாது. எனக்கு இதை மேடை அவ்வளோ பொருத்தமாக இல்லைன்னு நினைக்கிறேன். பட் பரவாயில்ல, கிடைச்ச சந்தர்ப்பத்துக்கு ரொம்ப நன்றி. இந்த நூல் சம்மந்தமாக விமர்சனம் இருந்தால் நீங்கள் எழுதி பேப்பருக்கு போடலாம், அல்லது ஆசிரியர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். வேறு வேறு விஷயங்களை நீங்கள் பற்றி பேசலாம். ஓகே, இப்போ இதோட இது இதோட நான் அடுத்து இன்னும் சின்ன விஷயம் சொல்லிடணும். இந்த புக்கில் முதல் ஆரம்பிச்சிருக்கிறது எப்படின்னு கேட்டேன் அன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். யாருக்கு நல்லா வாழ பிடிக்க பிடிக்காது? நல்லா வாரத்துக்கு யாருக்கும் பிடிக்காது? என்னை விட நல்லா வந்திருக்கு. நான் நல்லா எல்லாம் இல்லப்பா, இதை பார்க்கவே விளங்குது ஐயா, ரொம்ப நல்லா இல்லை போல விளங்குது. நல்லா வரணும் வரணும் நல்லா வரணும்னு என்ன செய்யணும்? சமூகத்தில் நாலு பேர் போற்றுறதுக்கு மாதிரி வரணும்னு என்ன செய்யணும்? நீங்க ம் நல்லா படிக்கணும். வேற என்ன செய்யணும்? குழப்படி பண்ணக்கூடாது, அம்மா அப்பா கீழ்ப்படியணும், சத்திய உண்மை பேசணும், தெய்வ நம்பிக்கை மிக்கவராக இருக்கணும். வேற என்ன செய்யணும்? அம்மா எல்லாருக்கும் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். வேற என்ன செய்யணும்? பாரதி ஒரு டிக்ஷனரி, பாரதி ஒரு அகராதி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா இருந்தா பாரதி கவிதையில பாருங்க. பாரதி சொல்லி இருக்கார் நீங்க நல்லா வரணும்னு என்ன செய்யணும்னு சொல்லி. யாருக்கு அது நினைவு இருக்கா? சொல்லுங்க பாப்போம். மிகப்பெரிய மத்திய கல்லூரி மாணவர்கள் நீங்கள், உங்களை குறித்து மிகப்பெரிய கௌரவம் எனக்குள்ள இருக்கிறது. சொல்லுறேன் எப்படியாவது. என்ன சொன்னார் பாரதி? நான் பயமாத்தான் நினைக்கிறீங்களா? பயப்படாதீங்க. என்ன சொன்னார் பாரதி? நல்லா வரணும்னு என்ன செய்யணும்? நல்லா சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வீர். இந்த முதல்ல முன்னுக்கே தான் இருக்குது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணாம் சொல்லிக்கிட்டே போய் சொல்வார். சேமம்னா நல்லா வரணும். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் டன்பார் வீதியில, ஹில் ஸ்ட்ரீட்ல, அந்த அந்த ரோட்ல எல்லாம் என்ன செய்யணுமா? தமிழ் முழக்கம் செய்வீர். தமிழ் முழக்கம் எப்படி செய்யறது? கைத்தடி பாட்டு படிச்சிட்டு போனா பிடிச்சி போட்டுருவான். இல்லை, உங்கள் நடையில் தமிழ் இருக்க வேண்டும், உங்கள் முகத்தில். தான் சொல்லிட்டு நல்லா காண்பது நல்லதுன்னு சொல்லி தமிழ் முழக்கம், பாரதியுடைய முழக்கம் அப்படித்தான். பாரதி எழுப்பி நடந்தாருன்னு சொன்னா அவருடைய அந்த கட்டுரைகளில் தெரியும் அது அந்த அந்த இது இருக்கு எப்படி தெரியும். அப்போ அந்த தமிழ் முழக்கம் நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சீர்பெறும். ஏன்னா தமிழ் அறமொழி, அது பக்திக்குரிய மொழி. நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் பேசி தமிழ் ஒதுக்கி வச்சிடக்கூடாது. ஒரு பாடத்தை படிச்சுட்டு வாழ்நாள் கிடைக்கிற நேரமெல்லாம் தமிழ் ஆக்க இலக்கியங்களில் ஈடுபடுங்கள். ஆக்க சிந்தனை நம்மை பூர்ணமாக்கும். ஆகவே சேமம் வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வீர். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த இனமாக தமிழினம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. உலக தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பயப்படாமல் எந்த நாட்டுக்கும் தமிழ்ல கதைக்கலாம். இங்க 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 நாட்டுக்கு வந்தீங்கன்னா அட்டன் டவுன் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு தமிழர்கள் எல்லாம் முன்னுக்கு வந்துட்டாங்க. அப்போ பயப்பட தேவையில்லை. உங்களுடைய உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை நல்லா செய்தீங்கன்னு சொன்னா நீங்களும் பல நாடுகளுக்கு போய் இந்த மாதிரி பாரதியை பேசலாம். ஓகே, இந்த அருமையான சந்தர்ப்பத்தை தந்த அதிபர் அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் மாணவ செல்வங்கள் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நூல் பற்றிய கருத்துரையை வழங்கிய திருவாளர் வின்ஸ்டன் பெர்னாண்டோ அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு.